يا لغتي عربية حسبي بأنك منطقي وبياني، عربية قلبي وروحي.
سار على نهجه واقتفى وبعد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: اتق الله حيثما كنت وأتبع السيئة الحسنة تمحها وخالق الناس بخلق حسن، أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை பொரிந்து கொண்டதினால் இது போன்ற நல்ல சந்தர்ப்பங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடிக்கடி எங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறார். ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டியது அவனது கல்வை பற்றி, உள்ளத்தை பற்றி. எனது உள்ளத்தில் ஏதாவது கசடுகள் இருக்கிறதா, கரைகள் இருக்கிறதா, மோசமான அருவருக்கத்தக்க எண்ணங்கள் எனது உள்ளத்தில் இருக்கிறதா இல்லையா என்று மனதை அடிக்கடி கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டும். சில உள்ளங்களில் மரபு, அல்லாஹ் வெறுக்கக்கூடிய நோய்கள் இருக்கும். அப்படியாப்பட்ட நோய்கள் எனது உள்ளத்தில் இருக்கிறதா இல்லையா என்று அடிக்கடி எங்களுடைய உள்ளங்களை நாம் பரிசோதனை செய்து கொண்டே இருப்போம். இஸ்லாத்தை பொறுத்த வகையில் எல்லா அமல்களும் கல்போடு சம்பந்தப்பட்டது, உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது. பெரும் பெரும் அமல்கள் நீயத் எண்ணம் பிழையாக இருந்தால் அந்த அமல்கள் நரகம் செல்ல ஒரு காரணமாக அமைந்துவிடும். இஸ்லாம் அப்படிதான் இருக்கிறது. இஸ்லாம் அப்படிதான் அமல் இபாதத்களை வைத்திருக்கிறது. ஒரு முஜாஹித் உயரே தியாகம் செய்கிறார். அவருடைய நோக்கம் பேர் புகழ், மக்கள் என்னை போற்ற வேண்டும், மக்கள் என்னை புகழ வேண்டும் என்று அவர் ஜிஹாத் செய்து ஷஹீதாகிறார். அவர் சொர்க்கம் செல்வதற்கு பதிலாக நரகம்தான் செல்வார். ஒரு தனவந்தர் செலவழிக்கிறார், தான தர்மங்கள் சதகாக்கள் ஏராளம் செய்கிறார். அவருடைய நோக்கம் அல்லாஹுக்காக செலவழிப்பது அல்ல, பேர் புகழ், மக்கள் என்னை புகழ வேண்டும் என்று அவர் செலவழித்தார். அவர் சொர்க்கம் செல்வதற்கு பகரமாக நரகம் செல்வார். ஒரு ஆலிம், மார்க்க அறிஞர், மக்களுக்கு உபதேசம் செய்கிறார், ஹக்கை பாத்திலை சொல்லிக் கொடுக்கிறார், குர்ஆன் ஹதீஸை கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் அவருடைய நோக்கம் பேர் புகழை சம்பாதிக்க வேண்டும், துனியாவை சம்பாதிக்க வேண்டும். அவர் சொர்க்கம் நுழைவதற்கு பதிலாக நரகம் நுழைவார். கணித்துக்குரிய சகோதரிகளே, கியாமத்துடைய நாள் தூய்மையான உள்ளத்தோடு அல்லாஹ்வை நாம் சந்திக்க வேண்டும். கசடுகள் அற்ற அல்லாஹ் வெறுக்கக்கூடிய எல்லா குணங்களை விட்டும் சுத்தமான உள்ளத்தோடு நாம் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும். உலகத்தில் ஒரு மனிதன் சந்தோஷமாக வாழ்வதற்கு, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தூய்மையான உள்ளம் அவசியம். நல்ல எண்ணங்கள், நல்ல உள்ளம், அது சந்தோஷமாக வாழும். அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடிய உள்ளமாக இருந்தால், பாவங்களை சுமந்த கரைகளை சுமந்த உள்ளமாக இருந்தால் உலக வாழ்வும் சந்தோஷமாக அமையாது, மறுமையும் சந்தோஷமாக அமையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கல்பை பற்றி, உள்ளத்தை பற்றி சொல்லும் போது ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா, அந்த உள்ளத்திற்கு நல்லதையும் அல்லாஹ் காண்பித்திருக்கிறான், கெட்டதையும் காண்பித்திருக்கிறான். கல்புக்கு யாரும் சொல்ல வேண்டிய தேவையில்ல, இது தவறு இது சரி என்று சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவையில்ல. ஃபஅல்ஹமஹா, அல்லாஹ் தஆலா உள்ளத்திற்கு இல்ஹாம் ஆட்டோமேட்டிக்காகவே அல்லாஹ் போட்டிருக்கிறான். இது ஃபுஜூர், இது தக்வா, இது தவறு, இது சரி என்பதை அல்லாஹ் தஆலா உள்ளத்திற்கு வழி காண்பித்திருக்கிறான். அதனால தான் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், உனது உள்ளம் ஏதாவது ஒரு விஷயத்தில் தடமாறினால், உள்ளம் குறுகுறுத்தால் அதை விட்டும் தவிர்ந்து கொள், ஒதுங்கிக் கொள், அதுதான் ஈமானுடைய பூர்த்தி என்று சொல்வார்கள். இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள், உனது உள்ளத்தில் பாவம் ஏற்பட்டு அதற்கு பின்னர் உனது உள்ளத்தில் ஒரு பயம் ஏற்பட்டால், உனது உள்ளம் பயந்து நடுங்கினால், ஃபஅலம் அன்ன ஃபீ கல்பிக நூரா, நீ விளங்கிக்கொள், உனது உள்ளத்தில் பிரகாசம் இன்னும் இருக்கிறது, நூர் இன்னும் இருக்கிறது. பாவம் நடக்கிறது, ஒரு தவறு நடந்து விட்டது, அதற்கு பின்னரும் உனது உள்ளம் அல்லாஹ்வை பயப்படவில்லை என்றால், உள்ளம் சஞ்சலப்படவில்லை என்றால் விளங்கிக்கொள், உனது உள்ளம் மையத்தாகிவிட்டது, வஃபாத்தாகிவிட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி கேட்ட துஆக்களில் ஒன்றுதான், அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா, எனது உள்ளத்தில் யா அல்லாஹ் நூரை, பிரகாசத்தை ஆக்குவாயாக.
ரசூலுல்லாஹ்வே துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லும் போது கல்லா பல் ரான அலா குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களில் அது கரையாக படிந்து விட்டது என்று சொல்கிறான். இது குஃபார்கள், முஸ்லிம் அல்லாதவர்களை குறிக்கக்கூடிய வசனம். ரசூலுல்லாஹுக்கு குர்ஆன் அருளப்படக்கூடிய நேரம் குர்ஆனை மறுத்தார்கள். குர்ஆன் இட்டு கட்டப்பட்ட வேதம் என்று சொன்னார்கள். நபியை பொய்ப்பித்தார்கள். அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் யோசித்து இதை மறுக்கவில்லை. பல் ரான அலா குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களில் அது கரையாக படிந்து விட்டது. குர்ஆனை, நபியுடைய வார்த்தைகளை, நபியை பற்றி அவர்கள் யோசிப்பதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லை. அப்படியாப்பட்ட நிலையில் அவர்களுடைய உள்ளங்கள் இல்லை. ரான அலா குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களில் கரை படிந்து விட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மூமினால் ஒரு பாவம் நிகழ்ந்து விட்டால் கானத் நுக்ததன் சௌதா ஃபி கல்பிஹி, அவனுடைய உள்ளத்தில் ஒரு கருப்பு புள்ளி விழுந்துவிடும். ஒரு பாவம் நிகழ்ந்தால் ஒரு கருப்பு புள்ளி விழுந்துவிடும். அவன் இஸ்திக்ஃபார் தௌபா செய்து அல்லாஹின் பக்கம் மீண்டால் அந்த கருப்பு புள்ளி இல்லாமலாகிவிடும். தௌபா இஸ்திக்ஃபார் செய்யவில்லை என்றால் அந்த கருப்பு புள்ளி இல்லாமலாகாது. இன்னொரு பாவம் செய்யும் போது இன்னொரு கருப்பு புள்ளி, ஒவ்வொரு பாவத்திற்கும் புள்ளிகள் நிறைந்து நிறைந்து உள்ளம் கருப்பாகிவிடும். வெண்மையாகத்தான் உள்ளம் இருக்கிறது, வெள்ளை பாலை போன்று உள்ளம் இருக்கும். பாவம் செய்ய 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 உள்ளம் கருப்பாகிவிடும், இருட்டான உள்ளமாக ஆகிவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபதாலிக ரான் அல்லதி ذكرல்லாஹு ஃபீ கிதாபிஹி, அல்லாஹ் குர்ஆனில் ரான அலா குலூபிஹிம் என்று சொல்கிறானே அதுதான் இது என்று சொல்லிவிட்டு இந்த குர்ஆன் வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். கல்லா பல் ரான அலா குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களின் மீது அது கரையாக அது ஆகிவிட்டது. ரான அலா குலூபிஹிம். அறிஞர்கள் சொல்கிறார்கள், இந்த குர்ஆன் வசனம் குஃபார்களை, முஸ்லிம் அல்லாதவர்களை தான் குறிக்கிறது. ஆனால் இந்த ஹதீஸ் முஸ்லிம்களை, மூமின்களை குறிக்கிறது. ஒரு பாவம் செய்தால் அது ஒரு கரையாக படிந்துவிடும். தௌபா இஸ்திக்ஃபார் செய்யவில்லை என்றால் அந்த பாவம் கூடி